வேலையிலிருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை, இவையெல்லாம் மாறி ஒரு சுமூகமான உறவு. நாம் ஏன் எந்த வேலையும் ஒழுங்காக செய்யாமல் இருக்கோம், எல்லாத்துலேயும் நாம் பாகத்தை வச்சிட்ருக்கோமே, இது நிலைவிலிருந்து நாம் வெளியே வரமாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு தசாபுத்தியே நல்லா இல்லைனாலும் இந்த முறை நல்ல அமைப்போடு உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். வாரந்தோறும் இறைவனுக்காக அர்ப்பணிப்போம். ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது நாம் இறைவனுக்கு செயல் திட்டங்களை செய்வோம், அந்த கோயிலை சுத்தம் படுத்துவோம், அந்த வேலையை நாம் செய்யலாம். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இனிமேல் கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய காலம். இறைபக்தி அதிகமாகும். நல்ல நட்பு வட்டாரங்கள், இது வரைக்கும் இருந்து வந்த நட்பு வட்டாரங்கள்லாம் விட்டு விலகிட்டு புதிய நட்பு வட்டாரங்கள் கைகோர்த்து நல்ல ஆன்மீக சிந்தனையோடு நீங்கள் வாழ தான் போகிறீங்க. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி என்னென்ன செய்ய போகுது, எவ்வாறு இந்த வக்ரகதி காலத்திலையும் நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வோமா வாழ மாட்டோமா, எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். ஏன்னா சனி பெயர்ச்சி, இது குரு பெயர்ச்சி எல்லாமும் சொல்லிகிட்ருக்கோம். எதுவும் நடக்க மாட்டேந்தையா எங்களுக்குன்னா அது தலைவலி அதிகமாக இருக்கிறதால நாம் கொடுக்கின்ற மாத்திரைக்கான அமைப்பு இல்லாமல் போயிடுச்சு. குரு பகவான் கொடுக்கறத எவராலும் தடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறத எவராலும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்கின்ற பாகம் அனைத்தும் சனி பகவானு கட்டுக்குள் வருவதால் எதையும் செயல்படுத்த முடியல. இதிலையும் நன்மை தரக்கூடிய இடத்துல எல்லா விதமான கிரகங்களும் உங்களுக்கு கேட்டதெல்லாம் செல்வம் தரா மாதிரி எல்லாத்தையும் தான் கொடுத்துட்ருக்காரு. கும்பராசிகாரங்க திருமண பாக்கியம் இல்லாதவருக்கெல்லாம் திருமண பாக்கியம் தேடி கொடுத்துருக்காரு. உறவுகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகிற மாதிரி ஓரளவுக்கு கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பினை தட்டும். அதிலிருந்து பிரிந்து நாம் வாழலான்னு சொல்கிற நினைவுங்களாம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி. சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது நம்ம சொத்துல இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் விலகுவதும், தீவினைகள் இது வரைக்கும் உடம்புல இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீவே கிடையாதாங்க, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காதா, இந்த துன்பமெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேனே அப்படின்னா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கின்ற காலமாகவும், பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் வழி கடன் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் சரியான முடிவு எடுக்காமல் நான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா அந்த கடன் சார்ந்த விஷயத்துக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கின்ற காலம் இந்த காலம். இனிமேல் கடனே வாங்கக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கெல்லாம் நாம் வரப்போகிறோம். இந்த குரு பகவானுடைய வக்ரகதி காலத்தில் அதில் தான் கிடைக்கும் ஐயா. கடனோ கடன் பிரச்சனைக்கான வழி, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு என்று சொன்னால் அது மிகையாகாது. கும்பராசிக்காரங்களுக்கு திருமண பாக்கியமோ திருமணம் சார்ந்த உறவுகளிலோ நம் பிள்ளைகளில் இருந்து வந்த திருமண பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கின்ற காலம். ஏன் நம்ம குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் கொடுக்க போகிறார், அதுக்கான செலவினங்களை நாம் செய்ய போகிற அந்த நேரத்தில் திருமண பாக்கியமெல்லாம் ஈடேற போது, நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. ஐயா செல்வங்கள் இருக்கட்டும் ஒரு பாகம், திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். முக்கியமாக நம்ம குழந்தைகளுக்கு அதன் மூலியமாக நல்ல பெயர்கள், நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுவோம். முதல்ல ஒரு மனுஷன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டாவே பெரிய விஷயம்தான். அதுக்கப்புறம் செல்வத்தை சேர்க்கறது சேர்க்காம போகிறது. உடலில் இருந்து வந்த பிரச்சனை, முதியவர்களுக்கு உடலில் இருந்து வந்த பிரச்சனை, கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கோளாறுகள்லாம் இனிமேல் விலகிவிடும். வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. வேலையில் இது வரைக்கும் முன்னேற்றம் இல்லை, என் வேலை சார்ந்த விஷயத்தில் எது தொட்டாலும் துலங்காமல் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் நன்றாக இருக்க போகுது. இந்த வக்ரகதி காலத்தில் நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றியாகவும், நீங்கள் தொட்ட போகிறதெல்லாம் வேலையாக இருக்க போகுது. இது வரைக்கும் வேலையே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு தானாக தேடி வரும் என்று கூட சொல்லுவேன். எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லைங்க, நான் இங்கே சும்மா தான் கிடக்கிறேன், என்னை விடுங்க விடுங்கன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களே ஒரு வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டு சொந்த தொழிலை செய்கிற மாதிரி ஒரு பங்கடையோ எதனா ஒரு ஜாபோ அவங்களே எடுத்து நடத்துகிற பாக்கியம் பெற போகிறாங்க. கும்பராசிக்காரங்க விடுபடாத நினைவுகள், அதாவது நம்மக்கிட்ட வாழ்வில் ஏற்படக்கூடிய அந்த பஞ்செலாம் இருக்குதுல்ல, எப்போ பார்த்தாலும் நம்மளை துன்புறுத்திக்கினே இருக்கிறாங்களேன்னா அந்த துன்பமெல்லாம் இனிமேல் விலகிவிடும். அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட போகிறாங்க. அறம் என்றால் இறைவனை நினைக்கின்ற பாக்கியம் பெறுவது. அந்த விஷயத்தில் இப்போ ஈடுபட்டு ஒரு என்ன சொல்லணும், வாரந்தோறும் இறைவனுக்காக அர்ப்பணிப்போம். ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது நாம் இறைவனுக்கு செயல் திட்டங்களை செய்வோம், அந்த கோயிலை சுத்தம் படுத்துவோம், அந்த வேலையை நாம் செய்யலாம். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இனிமேல் கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய காலம். இறைபக்தி அதிகமாகும். நல்ல நட்பு வட்டாரங்கள், இது வரைக்கும் இருந்து வந்த நட்பு வட்டாரங்கள்லாம் விட்டு விலகிட்டு புதிய நட்பு வட்டாரங்கள் கைகோர்த்து நல்ல ஆன்மீக சிந்தனையோடு நீங்கள் வாழ தான் போகிறீங்க. இது வரைக்கும் தகவல் தொடர்புலாம் சரியான முறையில் இல்லாமல் இருந்தால் இனிமேல் தகவல் தொடர்பெல்லாம் நல்லா அதிகரிக்க போகுதுங்க ஐயா. வேலையிலிருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை, இவையெல்லாம் மாறி ஒரு சுமூகமான உறவு. நாம் ஏன் எந்த வேலையை ஒழுங்காக செய்யாமல் இருக்கோம், எல்லாத்துலேயும் நாம் பாகத்தை வச்சிட்ருக்கோமே, இது நிலைவிலிருந்து நாம் வெளியே வரமாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு தசாபுத்தியே நல்லா இல்லைனாலும் இந்த முறை நல்ல அமைப்போடு உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். நல்ல நிகழ்வுகள் நம்மை வீட்டை தேடி வரும். இருக்கின்ற காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகிறதுக்கான காலம் இந்த காலம். சூப்பராக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை, நல்ல உறவுகள் உங்ககிட்ட நட்பு வட்டாரங்களோ உறவுகளோ நல்ல உண்மையோடு இருக்க போகிறாங்க ஐயா. கும்பராசிகாரங்களுக்கு இனிமேல் உள் வட்டாரமோ வெளி வட்டாரமோ செயல் திட்டங்களை உருவாக்கக்கூடிய காலம். செல்வங்கள் ஓரளவுக்கு சேரும், வரவுக்கேற்ற செலவீனங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கும் சாமி. அதிகம் சொல்கிறேன், கேட்ட இடத்துல கணம் கிடைக்குதுன்னா ஒரு குழந்தைக்கு என்கிட்ட ரூபாவே இல்லை, ஆனால் திருமணத்தை நடத்திட்ட சாமின்னு சொல்கிறாங்க பாருங்க, இது கேட்ட இடத்தில் கிடைக்கும். அந்த குரு பகவானுடைய வக்ரகாதிக காலத்தில் தான் நடக்கும்.
இந்த மாதிரி என்கிட்ட ரூபாவே இல்லை, ஆனால் என் மகளுக்கு திருமணம் நடத்திட்டேன், என் மகனுக்கு திருமணம் நடத்திட்டேன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் பெரிய பெரிய விசேஷத்துக்கெல்லாம் பணம் இல்லாமல் இருக்குது, ஆனால் எப்படியோ வேலை மட்டும் முடிஞ்சிருதுன்னா அது குரு பகவானுடைய அருளால் தான் நம்மளுக்கு நடக்குது. அந்த செயல் திட்டங்களோ வேறமான வேலையோ இனிமேல் விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய பாராட்டு தரக்கூடிய காலம். கும்பராசிக்காரங்களுக்கு போலீஸ் இலாக்கா துறையில் வாழ்ந்துருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்து ப்ரொமோஷன் கூட தரும் ஐயா. வேலை வாய்ப்பு, இதுவே இராணுவ படையோ இந்த மாதிரி பாதுகாப்பு பணியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய மாற்றங்களும் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கின்ற பாக்கியமும் இந்த நேரத்தில் பெறுவாங்க. இல்லத்தரசிகள் இது வந்த கருத்து வேறுபாடு, இல்லத்தில் ஏற்பட்டு வந்த குழப்பமான நிலைமை, இதெல்லாம் எல்லாமே இந்த குரு வக்ரகதி காலத்தில் நீங்கிவிடும். இது வரைக்கும் வீடு சார்ந்த விஷயத்தில் நாம் எதுவும் சரியான பணியில் பண்ண முடியலன்னா இந்த முறை அதை நாம் ஆய்வுக்கு எடுத்து அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, கணபதி ஹோமம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணாதான் நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாமளே அந்த செயல் திட்டத்தை உருவாக்கி கூப்பிட்டு அதில் ஹோமம்லாம் தெளித்து நல்ல விதமாக திருப்பியும் பழையபடி அந்த மனைக்கு ஒரு உயிர் ஊட்டத்தை தரப்போகிறோம். இது வரைக்கும் வாஸ்து சரியில்லை, அது சரியில்லை, இது வரைக்கும் பார்க்காம இருந்தவங்க இனிமேல் வாஸ்து நல்லாகுதா, வாஸ்து ப்ரோக்ராம்லாம் நல்லாகுதான்னு சொல்லிட்டு நாம் பார்க்க தான் போகிறோம். நல்ல நிகழ்வுகள் நம் இல்லறத்தில் நடைபெறும். நல்ல மாற்றங்களும் நம் வாழ்வில் இந்த குரு வக்ர பயிற்சி கொடுக்க போகுது. வாழ்வில் ஏற்றமும் தரும் இரக்கமும் தரும் சொல்கிற மாதிரி இருவேத சிலைகளும் இந்த நேரத்தில் நடக்கும் ஐயா. நல்ல வருமானமும் இருக்கும், நல்ல செலவினங்கள் இருக்கும், தொலைதூர பயணமும் மேற்கொள்வீங்க, அறம் சார்ந்த விஷயத்திலும் ஈடுபடுவீங்க, நல்ல நிம்மதியோட கொஞ்ச நாளைக்கு இருப்பீங்க ஐயா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த குரு பகவான் வக்கரகதி காலத்தில் அப்பர் பெருமான் என்று சொல்லக்கூடிய திருக்கையா, அதாவது திருவையாறு, அந்த சொல்லக்கூடிய திருவையாறை நாம் சென்றடைந்து இறைவனை தரிசித்துட்டு வர அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை திருவாரூரோ திருவையாறோ நாம் சென்று வந்து அந்த என்ன சொன்னாங்களாம், கும்பகோணத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வர சிவபெருமானை தரிசித்து வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.